லாரன்ஸ் என்கிற வீர தமிழச்சி விஜய் மாடு.
பூங்காவனம் நாட்டுப்பள்ளி சார்பாக ஐநூறு.
மாட்டின் பெயர் சப்பன்.
மாமா மாமா
வர மாட்டுக்கு
பூங்காவனம் நாட்டுப்பள்ளி சார்பாக போன மாட்டுக்கு ரூபாய் ஐநூறு. இதுக்கு இதுக்கு அழகுடா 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 சூப்பர்ரா.
வீர தமிழச்சி விஜய் மாடு.
ஏ பூங்காவனம் நாட்டு பீரோ பீரோ செந்தில் தொண்டைமான் சார்பாக பீரோ. பூங்காவனம் நாட்டுப்பள்ளி சார்பாக ஐநூறு. கோழி குஞ்சு மரியநாச்சி நூறு. அழகுடா. ஏஹே பீரோ. பாப்பா கவுண்ட மரியநாச்சி, பாப்பா கவுண்ட மரியநாச்சி ஐநூறு.
சூப்பர்.
பீரோ பீரோ.
மாட்டு வீரர் வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை யாரும் பிடிக்காதீங்க, மாடு வெற்றி பெற்றது.
ஆர்கே குரூப் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். பீரோ இறங்கி விடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு ஏத்துங்க.
எப்பா
அடுத்த மாடு உள்ள ஏத்துப்பா.
மாடு திரும்பி வருது.
திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் நீ பஞ்சம்பட்டி அருவா நினைவு மாடு.
மாட்டை கூட்டிட்டு போங்கப்பா.
மாட்டின் பெயர் அருவா.
மாட்டை மாட்டை கூட்டிட்டு போங்க. மாட்டை கூட்டிட்டு போங்கப்பா.
பூங்காவனம் நாட்டுப்பள்ளி சார்பாக ஐநூறு, மாப்பிள கவுண்ட மரியநாச்சி ஐநூறு, கோழிக்குஞ்சு மரியநாச்சி நூறு.
மேல ஏறிக்கங்க.
தொண்டைமான் சார்பாக பீரோ. ஆர்கே குரூப் சார்பாக இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்.
ஏய் இருங்கப்பா, ஏய் இருங்கப்பா, இந்த மாடு போய்க்கிறட்டும்.
ரெண்டு
ஏ மாடு உள்ள ஏத்துப்பா. குச்சி வச்சிருக்கோம்ல, குச்சி வச்சிருக்கோம்ல.
தொட்டு பாரு. அவ்வளவுதான். இந்த மாட்டை பிடிச்சா பரிசு இல்ல. எப்ப அந்தப்பா மாட்டு உரிமையாளர் வந்து
திண்டுக்கல் மாவட்டம் டி பஞ்சம்பட்டி அருவா நினைவு மாடு.
வாமா தமிழச்சி
மாட்டின் பெயர் அருவா. அருவா அருவா
வெற்றி வந்துச்சா?
அடுத்த மாடு, அடுத்த மாடு உள்ள ஏத்தியா. மாடு ஜெகதீஸ்வரன் மாடு.
மர மரமாடு சூப்பர்ரா, அழகுடா. எப்பா இதுக்கு வேற விடுங்கப்பா.
அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் யாகப்ப.
ஒரு கமாட்டுக்கு ஒரு வயர் கட்டில்.
மாடை பிடிக்காதீங்க. மச்சப்படி போட்டுருக்கு.
அழகுடா, வயர் கட்டில் ஒண்ணு போடுப்பா.
அப்புறமேட்டு வயர் கட்டுனா. ஆறாவது காலை மதுரை மாவட்டம் ஊனச்சுக்குள்ள ஆறாவது காலை.
ஏய் ஏய் கயிறை விடுவா. ஏய்
கயறை விடுப்பா, கயறை விடுப்பா.
இந்த மாட்டுக்கு ஒரு குக்கர் போட்டிருப்பா. ஒழுக்கக்குடி கே என் நைன் ஒரு குக்கர்,
பாஸ் பாஸ் மாட்டை இழுத்துருவா பாஸ். நண்பா
ஒரு டைனிங் டேபிள். கோவை தொழிலதிபர் ரங்கராஜ். சூப்பர் தான், சூப்பர் மாடு. இந்த மாட்டுக்கு சைக்கிள், இந்த மாட்டுக்கு சைக்கிள். கில்பர்ட் பழைய சார்பாக சைக்கிள்.
விளையாண்டாங்க. அழகுடா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
சைக்கிளியா சைக்கிளியா சூப்பரா தொட்டு பாருயா.
அதாங்க
டேய்
மாடா மாடு பிடிக்கிறாங்க. மாடு வெட்டி போட்டு சைக்கிள் விட்டு தொண்டைமான் சார்பாக சைக்கிள் விட்டு.
திருச்சி
வந்த ஆளு.
வரக்கூடிய மாட்டுக்கு ஆர் கே குரூப் சார்பாக டைனிங் டேபிள்.
வந்த மாடுதான் வருது, ரிஜெக்ட் பண்ணுங்க.
குத்துதுடா, குத்துது குத்துது. அழகு. ஆஹா, சென்னை தளபதி பிரியாணி சென்டர் வழங்கும் ஒரு குக்கர்.
தூக்கி வண்டியில உட்கார வைங்க. ஏன் அவனை தூக்கி வண்டியில உட்கார வைங்க.
சூப்பர் மாடு, குக்கர் போட்டு விடு.
சும்மாவே இருக்க மாட்டேங்க போங்க. அடுத்த மாடு
ஒரே பெரிய குதிக்கவும் இறங்காம இருக்கிறோம்.
இந்த மாடு இருக்கு அண்ணன் ஏ என் ராஜா வழங்கும் குக்கர் ஒன்று வருது.
சார் சைக்கிளை இறக்கிடுங்கப்பா அவங்களுக்கு.
அவுத்து விடு.
அவர் மாடுதான்ப்பா.
ஏ, இந்த பையன் யாருப்பா?
மறைக்கும்னே இறங்க கீழே மறைக்கும்னே இறங்கிண்டு.
வரக்கூடிய மாட்டுக்கு வெள்ளிக்காசு. அழகுடா, சூப்பரா.
மயிலாப்பூர் எல் எம் டி தாமஸ் நினைவாக.
கட்டல் கட்டல்
அடுத்த மாடு
ஒரு ஆள் பிடிச்சுக்க. வரக்கூடிய மாட்டிற்கு பிள்ளம்மநாயக்கம்பட்டி நாட்டாமை சின்னையா சார்பாக ஒரு பீரோ.
வன்னிய. அடுத்த மாடு மதுரை மாவட்டம் ஆணையூர் வழக்கறிஞர் மாடு
மாடு புடி மாடு.
அழகா,
மாடு.
ஏப்பா இங்க இருந்து இங்க இருந்து எதுக்குப்பா வர்றாங்க?
சூப்பரா, சூப்பரு சூப்பரு சூப்பரு, அழகுடா.
அடுத்த மாடு மாவீரன் முத்து நினைவாக
நெல்லை
ஏய் ஏய் தம்பி, இந்த பையனை வெளியே ஏத்துப்பா.
உலகப்பட்டி ஆண்டனி மாடு ராஜா.
ஏய் தம்பி, இந்த பையனை வெளியே
எப்பா வீரர்
மாவீரன் முத்து நினைவாக உலகப்பட்டி ஆண்டனி மாடு ராஜா.
ஏத்து. பையனை விடுங்க. ஏறி ஏறி குதிச்சுட்டே இருக்கிற.
வீரர் வீரர் கூட இப்ப பிடிச்சாலும் வீரர் கூட.
எப்பா அடுத்த மாடை பாருங்கப்பா, விடுங்கப்பா நீங்க.
மாடு வெட்டி பட்டுச்சு. இந்த மாடு ரோசா பூ அம்புட்டு பொடிய போட்டுக்கிட்டு வாங்க.
மதுரை
மாடு வெற்றி பெற்றது ஒரு குக்கர்.
திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களால் கொண்டு வரப்பட மாடு.
அழகு அழகு மாடு. வீரர் பொடி போட்டுருந்தீங்கன்னா மாட்டுக்கு பரிசு இல்ல.
பாசு மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி போட்டிருக்கல மாட்டுக்கு கொண்டு வா, முன்னாடி கொண்டு வா.
மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாடை கொண்டு வா.
மாடு
மதுக்கரையாம்பட்டி களத்தி ஐயனார் மாடு.
போடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு குக்கர் போடு.
மாவட்ட செயலாளர் சார்பாக வந்த மாடு அவனியாபுரம் வாழைக்காய்.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. குக்கர் குக்கர் வேட்டி சுத்துச்சுனா சைக்கிள் கண்டிப்பா உண்டு.
திண்டுக்கல் மாவட்டம் கரியாம்பட்டி காளியம்மன் நினைவாக கே பி பால்பனை ஆனந்த் மாடு.
மாடு சுத்தி நின்னா
வாழை உள்ள கொண்டு வா, வேகமா.
நல்லா சுத்துது, அருமையான சுத்துது.
அவரு இல்லடா, மாட்டுக்காரர் மாட்டு கயிறோடயே போறாரு. அப்புறம் எப்படி அவர் மாட்டை பிடிப்பாரு?
அடுத்த மாடு மதுரை மாவட்டம்
அந்த பையன் கயிறை விட மாட்டேங்கிறான்.
மாடு யாரும் இல்லை.
சந்திரா நகர் சுந்தரராஜ பெருமாள் கோயில் மாடு.
அழகு.
வீரசனூர் நாகராஜ் சார்பாக வந்த மாடு.
மாட்டை விட்டு மாட்டை விட்டு மாட்டை ஓட்டிட்டு போ. ரெண்டு பேரும் முடிச்சிருக்கீங்கப்பா. முத வீரர் முத வீரருக்கு ஏய் காலை கட்டாத. அடுத்த மாடு வீரர் ரெண்டு மாட்டையுமே வீரர் தான் ரெண்டு பேருக்கு கொடுத்து.
ஹோட்டல் பேரி சிவன் மாடு, அப்பிக்கல் ஹோட்டல் மாடு.
இப்ப பிடிச்ச மாட்டுக்கு மாடுபிடி வீரர் கொடு. மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
திண்டுக்கல் முத்தல
பாரு, சுத்தி விளையாண்டா செந்தில் பெருமாள் சார்பாக தீபம் மாடு வெற்றி பெற்றுச்சா?
மதுரை காளவாசல் முனியன் கொம்பன் கடு கருப்பு மாடு.
மாடு வெட்டி பெற்றுச்சு.
அடுத்த மாடு
சூப்பரு சூப்பரு அழகு.
மதுரை மாவட்டம் வி வி குளத்தான் காசி மாடு.
விடாத வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டின் பெயர் மாறி. கொண்டு வா.
இந்த மாட்டுக்கு
மாடு மாட்டுக்கு வர்ற மாட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் பரிசு. மாட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் பரிசு.
சூப்பர். மாட்டுக்காரருக்கு கொடுத்துட்டு ஒரு குக்கரே கொடு கொடு ஒண்ணு மட்டும்.
வாங்கிட்டு போயிரு, வாங்கிட்டு போயிரு.
சூப்பர்.
அடுத்த மாடு புகையிலைப்பட்டி
மாடு வெற்றி பெற்றது. குக்கரு ஆர்கே குரூப் சார்பாக கொண்டு வரப்பட்டது. ஆர்கே குரூப் சார்பாக டைனிங் டேபிள். ஏ மாடு வெற்றி பெற்றுச்சா? நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதா?
பாளையம் புதூர் வீர தமிழச்சி நவீனா மாடு.
வாப்பா. ஆஹா சூப்பரா. இப்ப புடி இப்ப புடி. ஆ மாடு வெற்றி பெற்றுச்சு. அண்டா வந்துருச்சா? அண்டா கொடுங்க, அண்டா கொடு.
மசோட்டி மாடு. அடுத்த மாடு
வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
விசுவாசிகள் நாராயணன் பயலுக மாடு.
மாடு சுத்தி விளையாண்டா செந்தில் தொண்டைமான் சார்பாக சைக்கிள் வழங்கப்படும். வீரர் வெற்றி பெற்றார்.
மதுரை மாவட்டம் வீரதனூர் இளைஞர். மெதுவா மெதுவா.
தெரியலையே.
ஏன்னா மாடு வருதுப்பா.
மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு.
ஏ மாடு திரும்ப வருது.
அழகு மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காக ஒரு
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடுது
ஏய் கொண்டு அமரன் மாடு.
ப்ரோ அண்ணே இறக்கும்னே.
ஜோசப்பு ஏய் அந்த ஆள் கூட்டி போற மாதிரி யாரா?
ஏய் வேகமா வாப்பா. அடுத்த மாடு. அண்ணே உள்ள ஏத்துனே. அடுத்த மாடு, அடுத்த மாடு ஏத்துனே.
இந்த மாடு வெற்றி பெற்றிருக்குதா? அந்த மாடு
அடுத்த மாடு. இந்த மாட்டை அனுப்பிச்சு விடுங்க.
சரி.
கருங்குளம் பேர் கிடக்கு பாருங்க, இருங்க.
சாமிராசு மாடு நிக்குதுப்பா.
கொடுத்துட்டாரு, அங்க கொடுத்துட்டாரு,
அடுத்த மாடு கருங்குளம் ஆல்பர்ட் நினைவாக.
அங்க ரெண்டு செல்லு.
கொடுத்துட்டாங்க, கொடுத்துட்டாங்க, போன கொடுத்துட்டாரு.
ஏய் ஒரு ஆளு கொடுங்கப்பா.
ஏய் மாட்டை கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க.
அந்த மாட்டுக்கு ஒரு ஒரு அண்டா.
என்ன வேமா வேமா கொண்டு வாயா, வேமா மாட்டை. நண்பா ஒரே மாடு
மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
கொண்டு கொண்டு வாயா,
கூடிய மாட்டுக்கு ஆர்கே குரூப் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். இந்தப்பா ரெண்டு பேர் மாட்டுக்காரர் கொடுத்துரு.
கொஞ்சம் வேகமா. அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் மணியாரப்பட்டி.
மாடு வெற்றி பெற்றது.
இந்த மணி மாடு.
வீரர் வெற்றி பெற்றார்.
ஆறு
சூப்பர் மாடியா.
பனியன் நம்பர் பனியனை என்கிட்ட கொடுக்காம
அழகு. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த மாடு திண்டுக்கல் பெருசுப்பட்டி பாண்டி காலை.
மாடை விடுங்க, வேகமா விடுங்க, டைம் ஆயிட்டே இருக்கு.
சூப்பரு சூப்பரு. அழகா சுத்துதியா மாடு. மாடு முடிச்சாச்சு, மாடு சுத்துது.
வேகமா கொண்டு வாப்பா, மாடு கிடக்குதா கடல் மாடு.
குக்கர்
ஜஸ்டின்
வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர்யா. விடாத விடாத, விட்டீங்கன்னாக்க பறிச்சு போச்சு. விடாத. ஐயா, அந்த வீரருக்கு ஒரு குக்கர் போட்டு குக்கர் குக்கர்.
திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் கரையாண்டி கோயில் காளை. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் கரையாண்டி கோயில் காளை.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அழகு. இந்த மாட்டே மாடு நாட்டுப்பள்ளி சார்பாக ஐநூறு ரூபாய். மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு அடுத்த சார்
நான் எந்த மாடல்லாம் சொல்றேனோ அந்த பசங்க வேணுக்குனே திரும்ப திரும்ப கொண்டு வராங்க.
கால்நடை துறை அதிகாரிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். கொஞ்சம் வேகமா ஓடுப்பா. ஆமா ஆமா. அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு
மாடு மாடு குக்கர் குக்கர்
விட்டவங்க எல்லாருமே திரும்ப மாடு பிடிக்கிறதுக்காக உள்ள நிக்கிறாங்க. இங்க பாருங்க, எவ்வளவு பேர் நிக்கிறாங்க நீங்க பாருங்க.
எடுத்துக்க எடுத்துக்க. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு மாவீரன்.
பாருங்க அந்த பையன்.
ஒரு அண்டா கொடுத்து
அடுத்த மாடு உள்ள ஏத்துங்க.
இப்ப போனதுக்கு ஒரு அண்டா.
அடுத்த மாடு ஏத்துங்க. சக்தியார் சக்தி ராஜா மாடு. ஏ பாத்து.
சூப்பர். அந்த மாடு குக்கர். இப்ப போன மாடு அழகுல அழகுல அந்த மாடு.
அடுத்த மாடு கயிறு போடாதீங்கண்ணா.
ஏய் அழகு.
அடுத்த மாடு
சாமியாச்சு ரெண்டு
விழா கமிட்டியார், விழா கமிட்டியார்
இல்ல இதுக்கு ஒரு
மாடு
எல்லாரும் எதுக்கு உள்ள வந்து நிக்கிறாங்க?
சோழப்பட்டி தங்கப்பன் கிராமத்து பூசாரி மாடு போயிடுச்சா?
இங்க பாருங்க அந்த பையனை ஏறி குதிக்கிறத.
அடுத்த மாடு சவளக்கால.
ஏங்க
ஏய் மாடு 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 மாடு.
ஒண்ணும் இல்ல. உங்க ஊருக்காரங்க சொல்லுவீங்க.
அந்த மாட்டுக்கு
அடுத்த மாடு அடுத்த மாடு.
பார்வையாளர்கள் மத்தியில இருக்கிறவங்க உங்களுக்கு என்னதான் வேணும்? ஏ தம்பி, என்னையா வேணும் உனக்கு?
வருகின்ற மாட்டிற்கு ஏ என் ராஜா அண்ணன் வழங்கும் குக்கர் ஒன்று.
அதெல்லாம் முன்னாடியே வாங்க வாங்க. கோயில் மாடு
ஏன் அந்த பையனுக்கு என்ன நீ பாத்துட்டு அப்புறம் பாத்துக்கலாம்.
நத்தம் சமுத்திரவட்டி ஐயங்கார் பேக்கரி நாலு மாடு வரபடி
யார் இது? யார் பேசுறது?
இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு தளபதி
நிப்பாட்டுப்பா
சார்பா நூறு ரூபாப்பா.
எதுக்கு நீ குச்சியை கையில வச்சிருக்க?
கோழி குஞ்சு அம்மடு மரியநாசி சார்பா நூறு.
வெளியேத்துங்க.
மாடு
அடுத்த
ஏய்
வெட்டி விடுறது
அடுத்த மாடு அடுத்த மாடு
வெளியேத்துங்க.
மாட்டுக்காரர் கொடுப்பா.
மாடு வரும்.
அடுத்த மாடு ஏத்து ஏத்து.
மாடு வெட்டி விடுறது. மாடு குக்கர் கொடு. மாடு பின்னாடி பின்னாடி வருவாப்பா.
வேகம் வேகம் வேகம்.
மாடு பாத்துக்க.
அடுத்த மாடு விடுங்க, அடுத்த மாடு
ஏய் மாடு நிப்பாட்டு.
மாடு ரிட்டர்பா.
விடுங்க.
வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு குக்கர். உளுப்பக்குடி ராஜா சார்பா குக்கர். மாடு முடிமாடு மாடு ரிட்டர்பாக ஒரு குக்கர். வரக்கூடிய மாட்டுக்கு உளுப்பக்குடி ராஜா சார்பா ஒரு குக்கர். வர மாட்டுக்கு ஒரு குக்கர்பா. மாடு மாடு வெற்றி பெற்றது. உளுப்பக்குடி ராஜா சார்பா ஒரு குக்கர். இந்த மாட்டுக்கு ஒரு குக்கர் கொடுத்துருப்பா.
நத்தம் குட்டு அரசன் மாடு.
அண்ணே கார்த்தியனே கொஞ்சம் வெளியே போவீங்களா? மாடு முடி மாடு. ஒரு அண்டா எடுத்து வச்சுக்க. டக்கு டக்குன்னு போட்டு விடு. இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துரு.
நெருங்கி பிடிச்சிவாங்க மாட்டை, மாட்டை நெருங்கி பிடிச்சிவாங்க.
சென்னை தளபதி பிரியாணி சார்பாக ஒரு டைனிங் டேபிள். அந்த டேபிள் எடுத்து கொடுப்பா. மாடு சார்பாக அடுத்து வரக்கூடிய மாட்டிற்கு ஒரு அண்டா.
வேகமா எடுத்துட்டு வாப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
வீட்டு ரிட்டர்ன் மாடு.
இந்த மாட்டை பிடிக்காத பரிசு இல்ல. இந்த மாட்டை பிடிக்காத பரிசு இல்ல. பிடிக்காத பரிசு கிடையாது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்து வரக்கூடிய.